கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் மகாலட்சுமி என்ற இருபத்தி ஒன்பது வயது இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. அதுவும் பல துண்டுகளாக வெட்டி அவரது வீட்டிலுள்ள ஃப்ரிட்ஜிலேயே அவர் வைக்கப்பட்டிருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது பற்றி தகவலறிந்து வந்த போலீசார் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தனர். அவர் கணவரை பிரிந்து தனியாக வசித்து வந்துள்ளார். எனவே முன்னாள் கணவரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அதில் வடமாநிலத்தை சேர்ந்த நபர் ஒருவருடன் பழக்கம் இருந்து வந்தது. இதனை கண்டித்தும் கேட்கவில்லை. எனவே நான் பிரிந்து வந்து விட்டேன் எனவும், சில மாதங்கள் மகாலட்சுமியிடம் இருந்த மகள் அதன் பிறகு தன்னுடன் தான் வசித்து வருகிறாள் எனவும், அந்த கொலை வழக்கில் வடமாநில நபருடன் தொடர்பு இருக்கலாம் என்றும் சந்தேகம் இருப்பதாக முன்னாள் கணவர் தெரிவித்தார். இதையடுத்து விசாரணையை வடமாநில நபரை நோக்கி போலீசார் திருப்பினர். அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். பின்னர் செல்போன் சிக்னல்களையும் ஆராய்ந்தனர். இந்த நிலையில்தான் கொலை வழக்கில் சந்தேகப்படும் நபர் முக்தி ரஞ்சன் ராய் என்றது போலீசார் கண்டறிந்தனர். அவர் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை பிடிக்க பெங்களூரு போலீசார் ஒடிசா மாநிலம் பக்ரத் மாவட்டத்திற்கு சென்றனர். அதற்குள் அந்த நபரோ மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் போலீசார் பெரிதும் அதிர்ச்சி அடைந்தனர். தான் கொலை செய்தது கண்டுபிடி கண்டறியப்பட்டுவிடும், சிக்கிவிடுவோமோ என்ற அச்சத்தில் தற்கொலை செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அந்த சூழலில்தான் முக்தி ரஞ்சன் ராயின் வீட்டில் இருந்த ஒரு பை, நோட் புத்தகம், ஸ்கூட்டி ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றினர். இதையடுத்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அந்த நோட் புத்தகத்தில் பெங்களூருவை சேர்ந்த மகாலட்சுமியை கொலை செய்தது நான் தான் எனவும், பின்னர் உடலை துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு வந்தேன் எனவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக விவரங்களை தெரிவிக்கும் வகையில் ரஞ்சன் ராய் யார் என்றும் ஒடிசா போலீசாருக்கு தெரியவில்லை. இந்த நிலையில்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பெங்களூரு போலீசார் தற்போது முடக்கிவிட்டுள்ளனர்.